بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களாகும். இந்த அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமதான் மாதம் நம்மை விட்டும் விடைபெற்று செல்வதற்கு இன்னும் சில குறைந்த நேரங்கள் மட்டுமே இருக்கின்றன. இன்னும் விசாலமான நேரம், வணக்கம் செய்வதற்கான நேரம் நமக்கு இருக்கிறது. நன்மையை சம்பாதித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டுதான் இருக்கிறது. நரகத்தின் வாசல்கள் மூடப்பட்டுதான் இருக்கிறது. ஷைத்தான்கள் விலங்கிடப்பட்டுதான் இருக்கிறார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லைலத்துல் கதருடைய இரவை அடையக்கூடிய வாய்ப்பு நமக்கு மீதம் இருக்கின்றது. எனவே இந்த வாய்ப்புகளை, விசாலமாக இருக்கக்கூடிய குறைந்த நேரங்கள் கொண்ட இந்த வாய்ப்புகளை நன்மை செய்து பயன்படுத்திக் கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த அருள் வளங்கள் நிறைந்த இந்த ரமதானுடைய மாதம் நிறைவுறக்கூடிய இந்த சமயத்தில் ஜக்காத்துல் ஃபித்ர், நோன்பு பெருநாள் தர்மத்தை நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான். நோன்பாளிடத்திலே ஏற்பட்ட வீணான பேச்சுக்கள், வீணான செயல்கள், தேவையற்ற பேச்சுக்கள், செயல்கள் இருந்து அந்த நோன்பாளியை தூய்மைப்படுத்துவதற்காகவும் ஏழைகளுக்கு உணவாக இருக்கும் பொருட்டும் இந்த சௌம் என்ற நோன்பான இந்த கடமையை பூர்ணப்படுத்தியதற்காக வேண்டி, முழுமையாக அல்லாஹு தாலா நம்மை நோற்கச் செய்ததற்காக வேண்டி, அல்லாஹுக்கு நன்றி செலுத்தும் முகமாக, அல்லாஹிற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை அல்லாஹு தாலா நபி அவர்கள் மூலமாக நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான். மேலும் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரானது வெற்றியினுடைய காரணங்களில் ஒரு காரணமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா கூறுகிறான், قد أفلح மன் தஸக்கா, தன்னை தூய்மைப்படுத்திக் கொண்டவர் வெற்றியடைந்து விட்டார். பாவமான காரியங்களிலிருந்து, தவறான சிந்தனைகளிலிருந்து தன்னை தூய்மைப்படுத்திக் கொண்டவர் வெற்றியடைந்து விட்டார். வதக்க வஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா, அவர் தன்னுடைய இறைவனை, தன்னுடைய இறைவனுடைய பெயரை நினைவு கூர்ந்தவராக இருந்தார், மேலும் தொழக்கூடியவராக இருந்தார் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் என்பது வாஜிபாகும், கடமையான ஒன்றாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களாகிய நம் மீது ஜக்காத்துல் ஃபித்ரை, பெருநாள் தர்மத்தை கொடுக்குமாறு கடமையாக்கினார்கள். யாருக்கு பெருநாள் தர்மத்தை கொடுப்பது கடமையாகும்? யார் மீது கடமையாகும்? இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா பதிவு செய்கிறார்கள். அன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா கால், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத்துல் ஃபித்ரி, நோன்பு பெருநாள் தர்மத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டாயமாக்கினார்கள், கடமையாக ஆக்கினார்கள். சாஅ மின் தம்ரின், ஒரு சா பேரித்தம்பழம் கொடுக்க வேண்டும் என்றும், அவ்வல்லது சாஅ மின் ஷஈரின், பார்லிலிருந்து ஒரு சா அளவு ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும் என்று முஸ்லிம்கள் மீது, அதாவது முஸ்லிம்களில் இருக்கக்கூடிய அடிமைகள், சுதந்திரமானவர்கள், ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், பெரியவர்கள் என முஸ்லிம்களில் இருக்கக்கூடிய அனைவர் மீதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசதி உள்ள இவர்கள் மீது கடமையாக ஆக்கினார்கள். இவர்களை வஅமர பிஹா அன் துஅத்தா கப்ல குரூஜின் நாஸ் இலா ஸலாஹ், தொழுகைக்காக மக்கள் செல்வதற்கு முன்பு இந்த பெருநாள் தர்மத்தை நிறைவேற்றுமாறு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு கட்டளையிட்டார்கள். எனவே ஒரு முஸ்லிம் ஜக்காத்துல் ஃபித்ரை, பெருநாள் தர்மத்தை தனக்காக நிறைவேற்றுவதும், தன்னுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய, தன்னுடைய தான் செலவு செய்ய வேண்டிய கடமையில் இருக்கக்கூடிய, தன்னுடைய பொறுப்பின் கீழ் இருக்கக்கூடிய மக்கள் மீதும் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நிறைவேற்றுவது கடமையாகும். உதாரணமாக மனைவிமார்கள், குழந்தைகள், தன்னுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? ஜக்காத்துல் ஃபித்ரை அவர்கள் சார்பாகவும் ஒரு முஸ்லிம் நிறைவேற்றுவது கடமையாகும். அதே போல் ஒரு முஸ்லிம் தன்னிடத்திலே வேலை செய்யக்கூடிய வேலையாளுக்காக வேண்டி ஜக்காத்துல் ஃபித்ரை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் அவங்களுக்கு கிடையாது. ஏனென்றால் அவர் கூலியாளாக வேலை செய்கிறார். ஜக்காத்துல் ஃபித்ருடைய அளவு எவ்வளவு? ஜக்காத்துல் ஃபித்ருடைய அளவானது சாஉம் மின் காலிபி கூத்தில் பலத், மக்கள் ஊரிலே சாப்பிடக்கூடிய உணவு வகைகளிலிருந்து ஒரு சா, அதாவது ஏறத்தாழ 2.5 கிலோ கிராம் கொடுக்க வேண்டும். சில இடங்களில் 3 கிராம் என்று அளவுகள் வித்தியாசம் இருக்கலாம்.
ஒரு சா அளவு கொடுக்க வேண்டும். அது என்னவாக இருக்க வேண்டும் என்றால் மக்கள் உண்ணக்கூடிய உணவுப் பொருளாக இருக்க வேண்டும். பேரித்தம்பழம் அல்லது உலர்ந்த திராட்சையாக இருக்கலாம், அல்லது அரிசியாக இருக்கலாம், அல்லது பாலாடையாக இருக்கலாம், அல்லது பருப்பாக கொடுக்கலாம், அல்லது மக்கள் உண்ணக்கூடிய உணவு வகைகளிலிருந்து ஒரு சா அளவு கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடமையாக்கினார்கள். யாருக்கு இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்க வேண்டும்? ஏழைகளுக்கும் வறியவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்க வேண்டிய நேரம் எப்போது? பெருநாளிற்கு ஒரு நாள் அல்லது 2 நாளுக்கு முன்பாக இருந்து ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்கக்கூடிய நேரம் ஸ்டார்ட் ஆகிறது. பெருநாள் தொழுகைக்கு முன்பு வரைக்கும் என்ன செய்யலாம்? ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்கலாம். ஜக்காத்துல் ஃபித்ரை பெருநாள் தொழுகைக்கு பிறகு கொடுப்பது அது ஏனைய சாதாரண தர்மங்களில் உள்ள ஒரு தர்மமாக ஆகிவிடும். எனவே பெருநாள் தொழுகைக்கு முன்பாக அதை கொடுக்க வேண்டும். அது சிறந்த நேரமாக இருக்கிறது. பெருநாளிற்கு ஒரு நாள் அல்லது 2 நாளுக்கு முன்பாகவும் சஹாபாக்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் பெருநாளிற்கு ஒரு நாள் அல்லது அதற்கு முந்தைய நாள் கொடுக்கவும் நமக்கு அனுமதி உண்டு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை தானியமாக கொடுக்க வேண்டும், உணவாக கொடுக்க வேண்டும். இதை பணமாக கொடுப்பது கூடாது. சில அறிஞர்கள் பணமாக கொடுக்கலாம் என்ற கருத்து வேறுபாடை கொள்கிறார்கள். பெரும்பாலான அறிஞர்கள் அதை தானியமாக உணவாக கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். பெரும்பாலான அறிஞர்கள் கூறக்கூடிய இந்த கூற்றுதான் நபியவர்களும் சஹாபாக்களும் செய்த செயலுக்கு ஏற்றதாக உகந்ததாக இருக்கிறது. எனவே பணமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அறிஞர்களின் கூற்றானது பலவீனமான செய்திகளாகும். பணமாக ஜக்காத்து ஃபித்ரை கொடுக்கலாம் என்ற கூற்றானது அது பலவீனமான கூற்றாகும். ஏற்ற தகுந்த ஏற்றமான கூற்று தானியமாக உணவாக கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அப்படித்தான் நடந்திருக்கிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் பதிவு செய்கிறார்கள். அபூ சயீதினில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், குன்னா நுஅதீஹா ஃபீ ஜமானின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜக்காத்துல் ஃபித்ரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் நாங்கள் சாஅ மின் தஆமின், உணவிலிருந்து ஒரு சா அளவு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தோம். அவ்வளது சாஅ மின் தம்ரின், பேரித்தம் பழத்திலிருந்து ஒரு சா அளவு நாங்கள் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தோம். அவ்வளது சாஅ மின் ஷஈரின், பாரிலிருந்து ஒரு சா அளவு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தோம். அவ்வளது சாஅ மின் ஜபீபின், உலர்ந்த திராட்சை பழத்திலிருந்து ஒரு சா அளவு கொடுக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருந்தோம் என்பதாக அபு சயீதினில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த ரமதான் மாதத்தினுடைய முடிவு நேரத்திலே எவ்வாறு ஜக்காத்துல் ஃபித்ரை கடமையாக்கி இருக்கின்றானோ, வழிகாட்டியிருக்கின்றானோ, அதே போல தொழுகையும் நமக்கு நன்மை, இன்னும் நன்மை அதிகமாக்கி தரக்கூடிய பெருநாள் தொழுகையையும் கடமையாக்கி இருக்கின்றான், வழிகாட்டி இருக்கின்றான். அந்த பெருநாள் தொழுகையில் கடைபிடிக்க வேண்டிய நிறைய நன்மைகளை அதிகப்படுத்தி தரக்கூடிய சுன்னாவான செயல்களும் இருக்கின்றன. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருநாள் அன்று கடைபிடிக்க வேண்டிய சுன்னாக்கள். ஒரு முஸ்லீம் பெருநாள் அன்று தன் பெருநாள் தொழுகைக்காக நல்ல முறையில் குளித்துக் கொள்ள வேண்டும். நல்ல முறையில் தன் மீது வாசனை திரவியங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளில் நல்ல ஆடையை உடுத்திக் கொள்ள வேண்டும். அழகான தோற்றத்தில் வீட்டிலிருந்து புறப்பட்டு செல்ல வேண்டும். அலங்கோலமான தோற்றத்தில் இருக்கக்கூடாது. மூன்றாவதாக, பெருநாள் தொழுகைக்கு செல்வதற்கு முன்பாக ஒற்றைப்படையாக பேரித்தம் பழங்களை சாப்பிட்டுக் கொள்வது சுன்னாவாகும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள், லா யகுது யௌமல் ஃபித்ரி ஹத்தா யஅகுல தமராத், பேரித்தம் பழங்களை சாப்பிட்ட பிறகு நபி அவர்கள் பெருநாள் தொழுகைக்காக செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். வயஅகுலுஹுன்ன வித்ரா, அதை ஒற்றைப்படையாக சாப்பிடுவார்கள். அந்த பேரித்தம்பழம் எப்படி சாப்பிடுவார்கள்? ஒற்றைப்படையாக சாப்பிடுவார்கள். லா யகுது யௌமல் ஃபித்ரி, பெருநாள் அன்று காலையில் நபி அவர்கள் புறப்பட்டு செல்ல மாட்டார்கள். ஹத்தா யஅகுல தமராத், பேரித்தங்கனிகளை சாப்பிடும் வரை. அந்த பேரித்தங்கனிகளை யஅகுலுஹுன்ன வித்ரா, ஒற்றைப்படையாக நபி அவர்கள் சாப்பிடுவார்கள். எனவே பேரித்தங்கனிகளை ஒற்றைப்படையாக சாப்பிட்டுவிட்டு நாம் பெருநாள் அன்று வெளியிலே செல்வது சுன்னாவாக இருக்கிறது. நான்காவது, பெருநாள் தொழுகைக்காக வீட்டிலிருந்து புறப்பட்டதிலிருந்து இமாம் ஹுத்துபா செய்து முடிக்கும் வரை, இமாம் ஹுத்துபா ஆரம்பிக்கின்ற வரைக்கும் தக்பீர் சொல்வது சுன்னாவாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா திருமறையிலே கூறி காட்டுகிறான், வலிதுக்மிலுல் இத்தத, நோன்பினுடைய நாட்களை நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள். வலிதுகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் வலஅல்லக்கும் தஷ்குரூன், உங்களுக்கு வணக்கம் செய்யக்கூடிய இந்த வழிகளை அல்லாஹ் உங்களுக்கு காட்டி கொடுத்ததின் காரணமாக, காட்டி கொடுத்ததற்கு, அதற்காக வேண்டி வழிகாட்டியதற்காக வேண்டி அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய நிலையை மேற்கொள்ள நீங்கள் அல்லாஹ்வை பெருமைப்படுத்துங்கள், தக்பீர் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறான். எனவே பெருநாள் அன்று தொழக்கூடியவர் தொழுகைக்காக வீட்டிலிருந்து புறப்பட்டதிலிருந்து இமாம் ஹுத்துபாவை ஆரம்பிக்கின்ற வரைக்கும் தக்பீர் சொல்வது சுன்னாவாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருநாள் தொழுகைக்காக செல்லும் போது ஒரு பாதையிலும் திரும்பி வரும்போது வேறொரு பாதையிலும் வருவது சுன்னாவாக இருக்கிறது.
இமாம் புகாரி ரஹ்மஹுல்லாஹ் அறிவிக்கிறார்கள், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக, கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள், இதா கான யௌமு ஈதின், பெருநாள் அன்று ஹாலஃபத் தரீக, பாதையை மாற்றம் செய்வார்கள். போகும்போது ஒரு பாதையும் திரும்பி வரும்போது வேறொரு பாதையிலும் நபி அவர்கள் வரக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆறாவது, பெருநாள் அன்று உறவினர்களை நண்பர்களை சந்தித்து அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள் தெரிவிப்பது கூடும். சஹாபாக்கள் தங்களுக்கு இடையிலே தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும் என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும், அல்லாஹு தாலா எங்களிடமிருந்தும் உங்களிடமிருந்தும் வணக்கங்களை ஏற்றுக்கொள்வானாக என்ற வாசகங்களை சொல்லிக் கொள்வது ஆகுமாகும். அல்லாஹு நல்லடியார்களே, பெருநாள் அன்று காணப்படக்கூடிய மாற்றமான செயல்களிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். மார்க்கத்துக்கு மாற்றமான முரணான காரியங்களிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். பெருநாள் அன்று சில மக்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் தொழுகையை வீணடிக்கிறார்கள். துஹர்ல இருந்து அசர்ல இருந்து அப்படியே தூங்கி தொழுகையை வீணடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். தொழுகையை மிஸ் பண்ணக்கூடாது. இரண்டாவது, பெருநாள் அன்று ஆண்கள் தங்களுடைய தாடியை மலித்து என்ன செய்கிறார்கள்? மார்க்கத்துக்கு முரணாக நடக்கிறார்கள். மூன்றாவது, பெண்கள் இறுக்கமான ஆடைகளை அணிகிறார்கள், குட்டையான ஆடைகளை அணிந்து மார்க்கத்துக்கு மாற்றமாக நடக்கிறார்கள். அதிலிருந்து பெண்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். நான்காவது, பெண்கள் தங்களை அழகுபடுத்திக் கொண்டவர்களாக, தங்களுடைய அழகை வெளியிலே காட்டியவர்களாக, வாசனை திரவியங்களை பெர்ஃபியூம்களை யூஸ் பண்ணியவர்களாக என்ன செய்கிறார்கள்? பெண்ணால் அன்று வெளியிலே அந்நிய ஆண்களுக்கு முன்பாக வெளியிலே செல்கிறார்கள். இது மார்க்கத்துக்கு மாற்றமான செயலாகும். ஆண்கள் பெண்களை பாதுகாக்க வேண்டும். பெருநாள் திடலில் கூட தொழுது விட்டு பெண்கள் என்ன செய்கிறார்கள்? நம்முடைய பெருநாள் திடலில் தொழுது விட்டு ஆண்களும் பெண்களும் ஃபேமிலியாக இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்கிறார்கள்? செல்ஃபி எடுக்கிறார்கள். அது மற்றவர்களுடைய காட்சி பொருளாக அது ஆக்கப்படுகிறது. இது மார்க்கத்துக்கு முரணான செயலாகும். தொழுது முடித்து விட்டால் என்ன செய்ய வேண்டும்? பெண்கள் அங்கு நின்று செல்ஃபி எடுக்கிறதும் குடும்பஸ்தர்கள் ஆண்கள் அதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்களே. ஐந்தாவது, நமது ஊர்களில் காணப்படக்கூடிய தவறான செயல், நமது ஊர்களில் பெருநாள் அன்று என்ன செய்கிறார்கள்? பெருநாள் திடலுக்கு பெண்கள் செல்கிறார்கள். அங்கு பாவமான காரியங்கள் நடைபெறுகின்றன, செல்வங்கள் வீணடிக்கப்படுகின்றன. இதிலிருந்தும் என்ன செய்ய வேண்டும்? பெண்களை ஆண்களை தவிர்த்துக் கொள்ள வேண்டும், பாதுகாக்க வேண்டும். ஆறாவது, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த பெருநாள் அன்று என்ன செய்கிறார்கள்? திருமணம் முடிப்பதற்கு ஆகுமான, அதாவது அந்நிய ஆண்களிடத்திலே கை குலுக்கக்கூடிய நிலைகள் காணப்படுகிறது. சர்வசாதாரணமாக தன்னுடைய பெண் பிள்ளைகள் இதர ஆண் பிள்ளையுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலைகள் காணப்படுகின்றன.
சர்வசாதாரணமாக நண்பர் இன்னொரு நண்பருடைய வீட்டுக்கு செல்லும் போது அங்குள்ள பெண்களிடத்திலே கை குலுக்கக்கூடிய நிலைகள் காணப்படுகிறது. இதெல்லாம் மார்க்கத்துக்கு முரணான செயலாகும். ஏழாவது அல்லாஹ் நல்லடியார்களே, பெருநாள் அன்று உண்பதிலும் ஆடை அணிவதிலும் வீண் விரயங்கள் காணப்படுகின்றன. நிறைய ஆடைகள் என்ன செய்கிறார்கள்? செல்வந்தர்கள் வாங்கி வீண் விரயம் செய்கிறார்கள். நிறைய உணவுகளை சமைத்து வீண் விரயம் செய்கிறார்கள். இது பெருநாள் அன்று காணப்படக்கூடிய மார்க்கத்திற்கு மாற்றமான செயலாகும். எட்டாவது அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருநாள் அன்று சில இளைஞர்கள், இளைஞிகள், பெரியவர்கள் கூட என்ன செய்கிறார்கள்? பாட்டுகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், படங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், சினிமா தியேட்டருக்கு போறாங்க. இன்னும் பாவங்களும் அனாச்சாரங்களும் மார்க்கத்துக்கு முரணான செயல்களும் நடைபெறக்கூடிய இடங்களுக்கு ஃபேமிலியோட போய் என்ன செய்கிறார்கள்? பாவத்திலே பங்கெடுக்கக்கூடிய நிலை காணப்படுகிறது. இந்த மாதிரியான பெருநாள் அன்று காணப்படக்கூடிய மார்க்கத்துக்கு மாற்றமான காரியங்களை விட்டு நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். பெருநாள் அன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த சுன்னாக்களை பின்பற்ற வேண்டும். தொழுகையை வீணடிக்காமல் அல்லாஹ் ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பதற்கான வாய்ப்பை முழுமையாக கொடுத்தான் என்ற அந்த நன்றி உணர்வுடன் இன்னும் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நான் இபாதத்திலே தொடர்ந்து செயல்படக்கூடியவனாக இருப்பேன். நோன்பு காலகட்டத்தில் மட்டும் தொழுகையாளியாக இருந்துவிட்டு நோன்பு முடிந்த பிறகு தொழுகை விடக்கூடியவனாக நான் இருக்க மாட்டேன் என்ற நல்ல உறுதிகளை ஏற்படுத்தி கொண்டு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்திலும் ஷவ்வால் மாதத்திலும் நோன்பு நோட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஷவ்வால் மாதத்தில் நபி அவர்கள் 6 நோன்பு நோட்கக்கூடிய ஒரு சுன்னாவை கற்றுத் தந்திருக்கிறாங்க. யார் ரமதானை தொடர்ந்து 6 நோன்பை பிடிப்பாரோ அவர் காலமெல்லாம் நோன்பு நோற்ற நன்மையை பெறுகிறார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி இருக்கிறாங்க. எனவே ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் இப்படித்தான் இருக்க வேண்டும். பெருநாளை மார்க்கம் காட்டக்கூடிய அழகான முறையில் அதை தான தர்மங்கள் செய்யக்கூடிய நாளாகவும், இபாதத்துகள் உள்ள நாளாகவும், மன மகிழ்ச்சி கொண்ட நாளாகவும், உறவினர்களை சந்தித்து சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக ஆக்கிக் கொள்ள வேண்டுமே தவிர பாவங்கள் நிறைந்த நாளாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்திலும் நன்மை செய்யக்கூடிய உறுதியுடன் இருக்கக்கூடியவர்களாக நம்முடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா உதவி செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.